சொந்தங்கள் என் தாய்மார்களும் தந்தைமார்களும் நம்மை போல் நாடக வித்வான்களும் அன்னை பச்சையம்மனுடைய கடைக்கண் பார்வையினால் இந்த ஆவணி மாசம் அம்பாளுடைய பூஜை இருக்கிற தெய்வம் செய்யக்கூடிய புண்ணியமான தெய்வம் அம்பாள் கடைக்கண் பார்வையினால மழை போல் கஷ்டம் வந்தாலும் பனி போல விலகி
ஆமா. சரி. பார்வையினால் ஆ ஈடுகார் பார்க்கலாம்.
பட்டு பெருகி பால்பான பொங்கி கொட்டி பெருகி கொடம்பாடு கறந்து நலமோடு இருக்க இந்த இனிய பெருமாளே என் பச்சையம்மன் முத்துசாமி பெருசாமி என்னுடைய வேண்டுகிறேன்.
ஆ பொங்கி. ஆமாங்க.
நாம் அர்ப்பணம். இருந்தாலும் அவர் அவர் வருவார்.
என்ன பண்ற, சாமி தான் கும்பிடுற.
இருந்தாலும் நான் யார் எமது பெயர் என்ன அறிக்கிறேன். நான் நாராயணன், நாராயணன், இவர் நாராயணன். நான் பாராயுணன், பாராயுணன். இந்த மாயவர் இவர் பாருங்கும் இவர் பாராயுணன். நான் பக்தரட்சகன், பக்தரட்சகன் என நம்பியவர்க்கு இந்த எம்பெருமான் முக்தி அளித்தவர். இந்த நானில மூவதை யாவதை உண்டவர். இந்த நானில மூவதை யாவதை உண்டவன். ஐயா வானவர் பிரசாதம் உண்டவே இந்த மாயவர். ஆழ்வார்
சாமி பகவானே,
கண்ணன் கார்.
கண்ணை
மேகவர்ணன்
தாய்மேக வர்ணன் பக்த ரட்சகர்
பக்த ரட்சகர் பராபர வஸ்துவாகிய எமது பெயர் ஞானக்கண் கொண்ட
யானக்கண் கொண்ட அகிலத்தை உண்ட
அகிலத்தை உண்ட ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கண்ணன் எமது பெயர்.
கண்ணன்.
கண்ணன்.
ஓ கண்ணா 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 சுன்னி கண்ணா.
என்னப்பா கண்ண?
என்ன கண்ணனா? சாமி புண்டவாயா
ஏய், என்னைய உண்டவாயா?
சாமி சாமி சீமன கண்ணா.
வெண்ணெய் உண்டவா?
ஏய்,
சீமண்ண விக்ரம்பா
இருக்கிறாரு ஸ்ரீமந்த நாராயண.
தாண்டா சொன்னாரு. அட ஸ்ரீமந்த நாராயணா பச்சிலு பேரு வேணிமாயா.
அது
ஏய், அதெல்லாம் தின்னாரு.
எங்கப்பா
என்னதுடா
இத சொல்லு, பத்து திரு பச்சை திருமேனி மாயா.
அவரு தாண்டா சொன்னாரு. பச்சை திருமேனி மாயா.
மேனி மாயா
சரி சரி சரிங்க. அப்படி ஸ்ரீமந்த கண்ணன் நீங்கள்.
வாஸ்தகம்
அப்படி ஸ்ரீமந்த கண்ணனாக நீங்க இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
இருந்தாலும் கண்ணா மணிவண்ணா கோகுலா ஜனார்த்தனா இந்த கலியுகத்துல பெருமாள் ஆண்டவர் தெய்வமே என் இனிய பெருமாளே பகவானுடைய அதிகாலையில வந்திருக்கிறாரே தேவஸ்தானத்துல என்னுடைய பட்டியலுடைய ஓசையை சுப்பிரபாதம் பாடுவரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லைங்க.
சரி,
ஆ
இருந்தாலும் பகவானுக்கு உகந்தது திரு தெய்வமாகிய திருமலைக்கு போயிருக்கிறியா?
ஆ ஆ ஆ ஆமா. எங்க
திருமலைக்கு
திருமலை போயிருக்கிறியா? திருமலைக்கு.
திருமலைக்கா?
ஆ, எங்க இருக்குது இந்தியாவுல?
சாமி நான் ஒன்றும் போனதல்ல சாமி.
உலகத்தில் முதல் இந்தியாவுல பணக்கார தெய்வம் ஏழுமலையான்.
ஆ
அந்த தேவஸ்தானத்துக்கு போயிருக்கிறியா?
ஆ இல்லை சாமி.
போகல.
ஆமாங்க.
திருப்பதிடா.
திருப்பதி ஏழு குண்டலவாடு.
ஏய், ஏழு குண்டலவாடு.
ஏழு குண்டலவாடு.
ஆமா, திருப்பதியை மெதியாத பாதமும் சிவன் அடியார வணங்காத சிரமும் ஈயார்க்கு ஈயாத ரோகியும் இந்த உலக பிரபஞ்சத்துல அந்த ஜீவன் இருப்பதை விட நன்மை இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆ அதுக்கு சாமி அதுக்கு ஒன்னொரு இதுவும் இருக்குது.
இருந்தாலும் எப்படி
எப்படின்னு கேக்குறீங்களா? ஆம்பளையா பிறந்தா கோட்டு கிடைக்காத கோட்டு கடைக்கு போகாத காலும், அதை வாங்காத கையும், அதை குடிக்காத வாயும் இருக்கிறத விட இறப்பதே மேலுன்னு சொல்றான்.
நாளும் உன்னுடைய வேதம் அப்படி சொல்லுது,
ஆமா
அதே சண்டாள கண்டாளா.
என் வேதம் இப்படி ஒரு சரிக்கு சொல்லுது.
ஆமாங்க ஆமாங்க.
இது கலியுகம். இருந்தாலும் கண்ணா மணிவண்ணா கோகுலா எம்பெருமானே, நீ கண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பிறவியில நான் தாங்கி அகமனு விளையாட்டு ஆயிரத்தி எட்டு, அசுர வேதங்கள் நூத்தி எட்டு, நான் தாங்கிய தச அவதாரங்கள் பத்து அவதாரம் அவதாரங்கள் யுகமே நான்கு யுகம்.
ஓ ஆயிரத்தி எட்டு. ஓ நூத்தி எட்டு. ஓ பத்து அவதாரங்கள். என்னென்ன? சரி சரி.
உலக பிரபஞ்சத்துல நான் எடுத்த அவதாரம் ஆயினும் இந்த பிறவியில் நான் யாருக்கு மகனாக பிறந்திருக்கிறேன்?
ஆ ஆ ஆ யாருக்கு மகனாக?
என் தந்தையா என் தாயா பிறக்கிறேன்.
யார் யார்? ஆ
என்னை ஈன்றெடுத்த நண்பா என் அண்ணன் யாரும் என் தாயாரு தேவகியாம், என் தந்தையார் வசுதேவர். இந்த இருவருக்கும் நான் பிறந்த நான் கண்ணனா, மாய கண்ணனா. என் தந்தை வசுதேவர்,
வசுதேவன்.
என் தாயார் தேவகி ரோகிணி.
ஓ, தேவகி ரோகிணி.
தேவகி ரோகிணிக்கும் வசுதேவருக்கும் கண்ணா மணிவண்ணா கோகுலா, நான் பிறந்த மாசம் என்ன மாதம்?
தேவகி ரோகிணிக்கும் வசுதேவருக்கும் என்ன மாதங்க?
ஆவணி மாதம்.
ஓ, ஆவணி மாதம்.
இதே மாசம் ஆவணி மாதம் அஷ்டமி திதி,
சரி சரி. ஓ, அஷ்டம திதி.
சத்ரு சங்கார யோகம், ரிஸ்மலைக்கு ரிஸ்மராசியில பகவான் ஸ்ரீ கண்ணன்.
சரி.
நான் எங்கே பிறந்தேன், நான் எங்க வளர்ந்தேன், என் வளர்ப்பு விஷயம் எப்படி?
எங்கே எங்கே வளர்ந்தீங்க? எப்படி?
நானே பிறந்தது தான் ஐயவட மதுரை, என் மாதவான வடமதுரை.
கோமாளி பாரு, இந்த கோமாளி பாரு.
நான் வளர்ந்தது தான் ஐயன் ஆயர்பாடி.
இந்நேரத்துல படுப்பீங்களா? ஆ, படுப்பீங்க ஏன்?
டெய்லி இதான் வேலை.
அதான்
வந்தாங்களா மூணு பேரும் தலை வச்சு படுத்துட்டு தூங்கிட்டு போயிடுவாங்க. நானும்.
ஏமா?
ஆ
என் தாயாரு ஐயா அசுரகுல,
செவ்வாய்க்கிழமை நீ ஆடுவீங்க. செவ்வாய்க்கிழமை ஆடுவோம்.
என் தந்தையாரு என் மாதவ யாதவ குல. நான் வளர்ந்தது தங்கண்ணா யாதவ குல,
தண்ணி தண்ணி
யாதவ குல, என்ன யாதவ குல கண்ணன் என்பாராம்.
தண்ணிக்குதாக்கான்னு கேட்டா
தண்ணியா? தண்ணியா தான் இருக்கு.
இது இது எங்கேயும் டேங்க் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறாங்க.
மாதவா,
மேட்டூர் தண்ணி இருக்குதுன்னா
பகவானே,
அதான் கண்ணு
வாடா வட மதுரையில
இரு, அங்கே பிடிச்சிட்டு வரேன்.
எங்குது?
தென் அது மேட்டூர் தண்ணி அங்கே
வடமதுரையிலே.
ஆவணி மாதம் அஷ்டமி நான் பிறந்த நாளு
இரு, பிடிச்சிட்டு வரேன்.
சரி,
எட்டாம் ஜனனம்.
எட்டா ஜனனம்.
ஜனனம் என்றால் உற்பணம்.
சரி சரி சரி.
நான் பிறந்த பிறவி எட்டாம் போர்.
எட்டாம் போராக எதற்காக பிறந்தீங்க?
எட்டாம் போர் பிறந்த என்ன ஆகும்?
இல்ல, நான் அது சொன்னது தெரியுங்க.
ஒன்னாகும்.
எட்டி வச்சு வீடு குட்டி சோறம்டா.
ஓ, எட்டி வச்ச உடலாம் குட்டி சேவுரா?
ஓ, ஏன் அப்படி கண்ணன் பிறக்கணும்?
ஐயா,
ஒரு கடவுள் ஆச்சுது. எட்டாம் போர் நான் பிறக்கும் போது பகவான் ஸ்ரீ கண்ணன் மாலை சுத்தி பிறந்தேன்.
அட மாலை சுத்தி, மாலை சுத்தி எதற்காக பிறக்க வேண்டும்?
ஆமா.
டேய், மாலை சுற்றி பிறந்தா மாமியாளுக்கு ஆகாது.
ஏய், தாய் மாமனுக்கு
அட தாய் மாமனுக்கு ஆகாது.
ஆகாது.
சரி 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 சரிங்க.
கொடி சுத்தி பிறந்தேன். பிறக்கும் போது கொடி சுத்தி பிறந்தால்
ஐயோ, இது ரெக்கார்டு ஆயிருக்கு,
ஆ?
கோத்திரத்து கோட்டைக்கு ஆகாது.
கோட்டைக்கு ஆகாது.
ரெக்கார்டு ஆயிருக்கும் மாமி.
ஒரு கடவுள் ஏன் அப்படி பிறக்கணும்?
ஏன் பிறக்கணும்?
மாதவா, என் தாய் மாமனாகிய கம்சனை மடிப்பதற்காகவே ஐந்து வயது ஆன உடனே கண்ணன் மாமனாய் கம்சனை வதைப்பார் என்று விதி.
சரி.
என் மாமனை மடிப்பதற்கு இரணம். அப்படி இருந்தாலும் நான் தாங்கிய அவதாரங்கள், முதல் அவதாரம் என்ன அவதாரம்?
தண்ணி குடிக்கிறியா?
என்ன மச்சம் என்றால் மீன்.
மச்சம், மீன். ஒரு கடவுள் ஏன் மீன் அவதாரம் இருக்கணும்?
மீன் எதற்காக எடுக்க வேண்டும்?
மீன் சாதாரண மீன் ஏன் தாங்கி இருக்க என்றார்.
குடிக்கிறியாம்மா?
ஐயா, பிரம்மதேவன் வைத்த நான்கு வேதங்களையும் சோமுகாசுரன் திருடிக்கொண்டு ஒளிந்து கொண்டான் பார்க்கடல்ல.
ஆ, தண்ணி வேணுமாண்ணா?
யாரு? சோமுகாசூரன்.
சோமுகாசுரன் அந்த வேதத்தை மீட்பதற்காகவே நான் மச்ச அவதாரம் தாங்கி கடலிலே உச்சென்று அவனை மடிச்சேன்.
சரி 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 சரிங்க.
அவன் பெற்ற வரம் இரவிலும் பகலிலும் உறக்கமில்லாத உயிர் ஜீவராஜி. அதனால எனக்கு மரணம் ஒரு வரம் வாங்கியிருக்கிறான். எந்த எல்லா ஜீவமும் யானை முதல் எறும்புக்கடை எல்லா ஜீவராஜிகளும் நான் மாலைக்காரன் யாரும் தூக்கமெல்லாம் இருக்க முடியுமா?
ஆ இருக்கிறாங்க.
யாரு இவங்க?
யாருன்னு கேக்குறீங்க? நம்ம மத்தளக்காரரு பொட்டிக்காரரு கொள்ளக்காரரு வெடி வெடி தூங்காதங்கிறாங்க.
இவங்களா?
ஆ வெடிஞ்சாலும் காலையில வேலைக்கு போயிடுறாங்க.
அப்பா, எல்லா உயிரோட ஜீவனும் கெங்காபாணி நடுக்கடல்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த கடலு கூட நடுஜாம நேரத்தில் இமையளவு உறக்க முடியலாம் பன்னெண்டு மணிக்கு கங்கையை.
சரி. ஆ
வச்சிரு.
அப்பேற்பட்ட இவன் மீன் மச்சம் சொல்ல மீனானது தூங்காது.
ஆ ஆ ஓ மீன். சரி சரி.
ஏன் உறக்காது?
ஏன் ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம்?
அந்த மீனுக்கு கண் இமை கிடையாது.
ஆ ஓ கண் இமைகள் கிடையாது.
மீன் உறங்கிவிட்டா அதுக்கு மரணம்.
ஓ சரி சரிங்க.
மச்ச அவதாரம் தாங்கி உள் சென்று அந்த பூமாதி
ஆ ஆ புத்தா வராங்க வராங்க.
அப்பொழுது பிரம்மதேவனுக்கு நான்கு வேதங்களையும் விட்டுக் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
இது முதல் அவதாரம்.
ஆ ஆ கூர்மம் என்றால் ஆமை எதற்காக எடுத்தீங்க?
இரண்டாவது கூர்ம அவதாரம். ஆமை தேவரசோயை கற்பதற்காக எடுத்த அவதாரம் காலமில்லை.
ஆ சரி.
மூன்றாவது
ஆ
எப்போ துரியோதனை வர்றது?
வராக அவதாரம்.
சரி.
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
துரியோதனை எப்போ வர்றது?
சரி சரி.
இரணையை கொள்வதற்காக மனித உடல் சிம்மத்தின் சிரம்
ஆ ஆ
அங்கே ஒரு நாடகம் போட்டேன், பதினெட்டாம் போர்க்கலாம்.
தூணில் பிரேஷடமாகி அந்த இரணையான மடித்தேன்.
ஆ சரிங்க.
இடி இடி செம்ம மழை, அழகு பந்து போரில்
ஐந்தாவது பிராமண அவதாரம் மாவலி
சரி.
ஏழே வேஷம் ஒரு
சக்கரவர்த்திய
ஆ
பொண்ணு வேஷம், அவ்வளோதான்.
மாத்தடக்கனே.
ஆ ஆ சரி.
ஆறாவது பரசுராமர். ஜமதக்னி முனிவருக்கும்
ஆ
பாஞ்சாலி சண்டை அது ஒன்று தான்
ரேணுகா அம்மையாருக்கும் மகனாக பிறந்து என்னுடைய தாயை நான் ஊருக்கு ஒரு மாரியாக அமர்த்தினேன்.
ஆ சரி சரி சரிங்க.
இந்த அவதாரம்.
பளிச்சுன்னு இருக்குது. அதான் பார்த்தேன்,
ஆ
ஏழாவது என்ன அவதாரம்?
காமிக்கிறேன் பாரு.
என்ன?
ராம அவதாரம்.
இப்போ தைச்சிங்களா?
ராமர் அவதாரம்.
சூப்பராக இருக்குது. அதான் காமிச்சேன் உங்ககிட்ட,
குடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டுடைய தசரத
ஆ
அருமையாக இருக்குது.
மன்னனுக்கு பிள்ளை இல்லை.
ஆ ஆ சரி.
சில ஆண்டு காலங்கள் பிள்ளை இல்லை. பிள்ளையெல்லாம் மன்னனுக்கு நான் பிள்ளையாக பிறந்தேன்.
சந்தை இப்போ வர்றதில்ல, பொறுமையாக பேசுவேன்.
யாராக?
அங்கே பேசினார்ல
யாராக?
ராமர்,
போத்தனூரில்,
ராமர்,
லட்சுமணர், பரதன், சத்ருக்கன்
இது மாதிரி செல்லு பற்றி எல்லாமே
சத்ருக்கன்.
நான்காக பிறந்து சிற்றன்னை கையின் வார்த்தைக்காக அரணியாம் காணம் சென்றேன்.
ஆ சரி சரி சரிங்க.
எப்படி
பதினான்கு வருஷம்
ஆ
சொன்னார் பார்த்தியா?
தண்டகாய வனத்தில தங்கியிருக்கும் பொழுது என் தேவியாகி சீதா பிராட்டியரை திருநங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் சிறையெடுத்தான்.
ஆ ஆ ஆ
நான் சீதையை இழந்த இழந்த தீரத்தால வந்தேன்.
ஆ
கண்டேன் வானரனை கிஷ்கந்தையில ஆஞ்சநேயரை கண்டு ஆஞ்சநேயர் துணையோடு பகையாயிருந்த அந்த வாலியை மராமரத்தோர் என்று ஒளிபானம் போட்டு வாலியை மடித்தேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அந்த கிஷ்கந்தைக்கு சுக்கிரீவனுக்கும் அங்குதான் இளவரச மட்டம் கட்டன.
ஆ ஆ
இந்த அவதாரம் ராம அவதாரம்.
ஆ சரி.
எட்டாவது கிருஷ்ண அவதாரம்.
சரி.
ஒன்பதாவது பலராமர்.
ஆ
பத்தாவது கல்கி அவதாரம்.
ஓ கல்கி அவதாரம்.
கல்கினா என்ன?
என்ன?
இந்த கலியுகத்துல தர்மம் இல்ல, நீதி இல்ல, அதர்மம் தலைவிரிச்சாடுது.
ஆ ஆ ஆ ஆமா.
தாய்க்கு பிள்ளை இல்லை, நோய்க்கு மருந்து இல்லை.
ஆ ஆமா.
எப்படி பிள்ளை இல்லை, நோய்க்கு மருந்து இல்லை, கொடுத்த கேட்ட கேட்க போன உதைக்கிற காலம் கலியும் பிறந்துகிட்டான்.
தாய்க்கு பிள்ளை இல்லை. ஆமா. நோய் மருந்து இல்லை. ஆமா. ஆ ஆ
அதனால உங்களுக்கெல்லாம் பயந்து கொண்டு இந்த கலியுகத்துல ஸ்ரீ கடவுள் எம்பெருமான் நாராயணன் நான் கல்லா மாறி இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி சரிங்க.
எங்க
எங்க?
திருப்பதி ஏழுமலையான் ஆ ஆ சரிங்க.
ஆமா, ஏழுமணி தேவஸ்தானத்துல பகவான் கலியுகத்துல நான் கல்லா மாறி இருக்கிறேன். ஏன் அப்படி மாறின ஆண்டவன்?
ஆ ஏன்?
ஆண்டவனே, மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயாவாகிய இடையங்காடை சேர்ந்த செல்வையா அவர்கள் நம்ம எல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த தெய்வ சபையில நமக்கு ஆளுக்கு ஒரு ரூபா கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க
பணம் இருந்தா மட்டும் போதாது, கொடுக்க மனம் வேணும்.
ஆமாங்க. எவ்வளவு ஒரு பணம் இருந்தாலும் அது குடும்பத்துக்கு ஒரு மனம் வேண்டுமா?
இன்னொன்று, ஒரு கோயில் தேவஸ்தானத்துல ஒரு சபரிமலைக்கே போறோம், ஒரு பத்து பேர் அன்னதானம் போடணும்னா அந்த அன்னதானம் போடணும்ன்ற மனசு வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
அன்னதானம் போட்டா தான் நம்ம புரிஞ்ச உடனே மாத்தினாவே அந்த குடும்பங்கள் நோய் இல்லாமல் பேர குழந்தை மக்கள் தொழில் எங்கே சென்றாலும் ஆயா பச்சையவன் பாரு இப்படி புண்ணிய தெய்வம் ஆயா ஆலயத்துக்கு முன்பதாக இந்த சாதாரண நாடக்கார சொல்ற வாக்கு அந்த நாராயண வாக்கு, இந்த ராமத்தை போட்டு நான் சொல்ற வேத வாக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ நாராயண வாக்கி. ஆ
எம்பெருமான் ஏழுமலையான் தேவஸ்தானத்துல அந்த காளிகுபுரத்து வழியா நடந்து போகும் பொழுது கோவிந்தா ராமானா மலை போல் கஷ்டம் வந்தாங்க ஐயா பழிமோல விளக்குவார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
படமும் அச்சாமி இருப்ப கலங்க வேண்டாம் சென்றுவார். நம்மளங்கள் என் கையில் இருக்க சமயம் முக்கியமானது.
ஆ ஆமாங்க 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 ஆமாங்க.
பார்த்துக்கிறது எங்க வாரம் வாரம் கொடுப்பது அப்பா பாரம். பகவான் திரு கண்ணன் இந்த கலியுகம் பிறக்கும் போது கடைசி மகாபாரத்தை முடிச்சுட்டு பகவான் ஜோதியான பிறகு கலியுகத்தில் எந்த அவதாரம் இருக்கிற அவதாரம்?
ஆ சரி. ஆ ஆ ஆ ஓ, ஸ்ரீனிவாச அவதாரம்.
சீனிவாச அவதாரம். சீனிவாச அவதாரத்துல திருமலையில பகவான் வகுலுமாலிக்கு மகனாக பிறந்து பத்மாவதி அம்மனை திருமணம் செய்து அமர்ந்திருக்கிற திருமலையில இந்த திருப்பதி மலைக்கு ஏழு பேர் உண்டு.
ஆ சரி ஆ சரி. சரிங்க. ஆ ஆ ஓ, ஏழு மணிக்கு ஏழு பேரு.
ஏழு மலைக்கு ஏழு பேர் இருக்குது. மொத்த திருப்பதி போற நினைக்கூடாது.
ஆ சாஸ்திரி.
சேசாஸ்திரி, அஞ்சனாத்திரி, கருடாத்திரி, நாராயணாத்திரி, இந்த கலியுகத்துல திருமலை தெய்வம் பாபநாசம், தும்பா தீர்த்தம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திருப்பதி போன மட்டும் பெருசு இல்ல, அங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது பாபநாசம்.
ஆ ஆ
அதை தரிசிக்கணும். அங்க போனா ஒரு மூன்று நாளைக்கு அங்க தங்கி இருந்து பார்த்தால் திருப்பதி சென்று வந்தால் திருத்தம் காணுமா?
ஆ ஆ ஆமாங்க.
தீரா வினையெல்லாம் தீருமா?
ஆ தீர்ந்து விடுமா?
கலியுகத்துல எத்தனையோ பெருமாள் தெய்வம் இருக்கலாம், அந்த மலைக்கு நிகராகாது.
ஆ சரி. ஆமாங்க.
உண்மையில் சொல்றேன், இப்ப நாமளே இந்த நாடகம் நடத்தி ஏதோ அண்ணன் வயிற்று பொழப்பு பண்றோம்னா அவர் அனுகிரகம் தான்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
என் ஆயா பச்சைமனுடைய நீதி பெருமாள் எல்லாரும் நம்ம எந்த ஆட முடியுமா?
ஆமா. இல்லைங்க.
எத்தனை கலைஞர்களுக்கு போற ஆப்ரேஷனு வேதனைகள் நிறைய நம்ம கால் கேட்கிறோம்.
ஆமா. ஆ ஆமாங்க.
மடத்தூரெல்லாம் காலம் விட்டு ஒரு புண்ணியம்.
ஆமாங்க.
இந்த நேரத்தில் அவர் நினைக்கும் போதெல்லாம் நம்மளாம் அவங்களுக்குலாம் ஒரு தூசு இல்லை.
ஆ ஆமாங்க.
இருந்தாலும் இந்த கலியுகத்துல என்னை யார் ஒருவர் ஓம் நமோ நாராயணா ஆபத் பாந்தகா கோவிந்தா கோவிந்தா என்று என் நாமத்தை இட்டு இந்த மார்கழி மாசம் புரட்டாசி மாசத்துல என்னை வழிபட்டவர்க்கு இந்த கோகுலாஷ்டமி இந்த மாசத்துல கொண்டாடினாங்களே உலக மக்கள் எல்லாம், வடநாட்டு மக்கள் எப்படி கொண்டாடினாங்க பகவானுடைய கோகுலாஷ்டமியை, அவர்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறேன் சொல்கிறேன்.
ஆமா ஆமாங்க. ஆ
என்ன நம்பிய பக்தருக்கு, என்ன நம்பிய பக்தருக்கு நான் ராமனாக காட்சி அளிப்பேன். என கோவிந்தா என்ற அவர்க்கு நான் குறையெல்லாம் தீர்த்திடுவேன். ஐயா மலை போல் கஷ்டம் வந்து விட்டாலும் நான் பனி போல விளக்கிடுவேன். ஐயா மண்ணை தொட்டாலுமே இந்த எம்பெருமான் பொன்னாக ஆக்கிடுவார். மாதவா,
சாமி பகவானே.
என வழிபட்டவர் பக்தருக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ஆபத்து என்றால் அச்சனை காக்கிற தெய்வம் இந்த பெருமாள் ஆண்டவன் நலமோடு வைத்திருப்பேன்.
ஆ சரி. ஆ சரி சரி சரிங்க. சரி.
இருந்தாலும் இந்த யுகத்துல துவாபரயுகத்துல பாண்டவர்கள் என் அத்த மக்கள், துரோணாதிகளும் என் அத்த மக்கள்.
சரி.
இந்த மகாபாரதத்துல பகையில்லாத பாண்டவர்களுக்கும் துரோணாதிகளுக்கும் நான் பகை ஏற்படுத்தினேன். ஏன் ஏற்படுத்தணும்?
ஏ ஆ
பங்காளிங்க ஒற்றுமை வாழ்ந்திருந்தா, பங்காளிகளுக்குள் ஒற்றுமை இருந்தால் அண்ணன் கிட்ட வர மாட்டான்.
ஆமாங்க.
ஏன் பகை ஏற்படுத்தினேன்?
ஆ ஏன்
இந்த பூமாதேவிக்கு பூமி பாரம் தீர்க்கணும்.
ஓ பூமி வர தீர்க்க வேண்டும் என்று.
என் சக்தி உமா மகேஸ்வரி அந்த பெரியாண்டிச்சுக்கு அந்த பிரம்ம கபாலத்துக்கு பதினஞ்சு சேனையும் பலி கொடுக்கணும், ரத்த பலி கொடுக்கணும், ரத்தம் எல்லாரும் ஓடணும்.
சரி
அதற்காகவே பகவான் இந்த அவதாரத்துல நான் என்ன எடுத்திருக்கிறேன்.
சரி சரி சரிங்க.
பாண்டவர் துரியோதனாதிகள் பக்கத்துல ஜெகனி யாரு?
சரி, ஓ சனீஸ்வரன்.
சனீஸ்வரன். சனீஸ்வரன் தொட்டால் விடமாட்டான்.
ஆமாங்க, ஆமா.
சனி எத்தனை சனி இருக்குது? மங்குச்சனி, பொங்குச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி. இந்த சனியில துரியோதன என்ன சனி தொட்டால் அவன் கெட்டான்.
ஓ தொட்டாவன் கெட்டா.
இது வரைக்கும் துரியோதன நெஞ்சில அமர்த்தினேன் தைரியலட்சுமிய. என் ஒன்பது லட்சுமி இருக்குதுல்லவா, தனம் தானி வீரம். இந்த ஒன்பது லட்சுமியில துரியோதன கடைசி வரை சாகர வரைக்கும், அவன் உயிர்ல ரத்தம் உடல்ல ஓடுற வரைக்கும் விடாப்பிடியானாக அமைச்சன் தைரியலட்சுமி நாவல கடைசி வரைக்கும் இப்பயும் தரமாட்டேன், எப்பயும் தரமாட்டேன்.
சரி.
பார்த்தா அவன் வரும், அவன் கொடுத்துருவான் கோழையா, நான் விடுவேனா?
ஆமா,
விட மாட்டேன் துரியோதனன்.
விடக்கூடாதுங்க.
அதனாலதான் இன்று துர்சசுரன் தானாசுரன் ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம்படு தானாசுரனை மடித்து நரன் தவம் செய்ய நாராயணன் சிரம் இருக்க, நாராயணன் தவம் செய்ய நரன் சிரம் இருக்க ஒரு சிரத்தோடு ஒளிந்தான் அவன்.
சரி
நான் கர்ணன், நான் கர்ணன் நேற்று மடிச்சுட்டேன்.
சரி சரி சரிங்க.
வந்த வேலையெல்லாம் தீர்ந்தது.
முடிந்து முடிந்து கொண்டே இருக்கிறது.
இப்பொழுது எல்லா சேனையும் முடித்த பிறகு இன்று யுத்த காலத்துல முதல் நாள் இருந்து இதுவரைக்கும் நேற்று முடிந்து விட்டது. பதினாலாம் நாள் யுத்தம் நான் விழுந்த பிறக்குது பதினெட்டாம் நாள் போர்க்களம்.
ஆமாங்க.
இந்த போர்க்களத்துக்கு இன்று இருக்கும் யாரு?
யாரு?
அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியன் தான் வருவது இருக்கிறான்
ஓ அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதன மன்னன்.
இருக்கிறார்.
சரி
அவனுக்கும் பீமனுக்கும் சராத யுத்தம்.
சரி சரி.
இந்த யுத்த களத்திற்கு ஆயத்தம் இருக்கிறான் துரியன்.
ஆமாம்
என்று என் அத்த மக்கள் பாண்டவர்கள் என்னை கண்ணா மணிவண்ணா என்று என்னை அழைத்திருக்கிறாங்க.
ஆமா
ஆபத்து என்றால் காட்பது என்னுடைய கடமை அல்லவா என்று என் அத்த மக்கள் பாண்டவர்கள் பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
புறப்படுவோம்.
ஆ.